கர்த்தர் ரெண்டு விதமான நீதிமான்களை பூமியில வச்சிருக்கிறாராம். ஒன்று நீதிமான் மடிந்து போகிறார், இன்னொன்று நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். மடிந்து போகிற நீதிமானுக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதான் எபிரேயர் பதினொன்னுல பார்த்தோம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். இதான் நீதிமான்கள் மரித்தது. என்ன நம்பிக்கை இருந்தாலும், என்ன வாழ்ந்தாலும், எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு மரணம் தான் வந்துச்சு. ஆவிக்குரிய மரணம். அதாவது அவர்கள் எங்க போயிட்டாங்கன்னா, வசனம் சொல்லுது மேல் பாதாளத்துக்கு போயிட்டாங்க. மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு பேர் அதுக்கு. ஆனா உங்களுக்கு எனக்கும் வசனம் சொல்லுது, தீங்கு வராதுக்கு முன்னே நீதிமான் மரிக்கிறதுல நமக்கு என்ன கிடையாது? மரணம் கிடையாது. நம்ம ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. நம்மை கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதுதான் அவர்களை பார்க்கிலும் மேன்மையானதொன்றை கர்த்தர் நமக்கென்று நியமித்து வைத்தார். இப்போ அவங்க எல்லாம் பாரடைஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹெவனுக்குள்ள போகல. ஏன் ஹெவனுக்குள்ள போகல? அதே கதை தான். ஈசாக்கு கேட்டா ஏன்பா போல? ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்பட்டு வர வேண்டி இருக்கிறது. இவங்க எல்லாம் மறுரூபம் ஆவாங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழு, கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மேகத்தின் மேல் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டுன்னு இருக்கு. So we are all waiting for the rapture, transformation. மறுரூபமாக போகிறோம். இதுதான் கர்த்தர் வாக்கு பண்ணினது நமக்கு. நாம் அதை அடைவோமாங்கிறதா கேள்வி. நாம் அதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னைக்கு அந்த பரிசுத்தவான்களுடைய பரிசுத்தமே நம்மகிட்ட இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற விசுவாசமே நமக்கு இல்லையே. அவர்கள் எதையுமே கர்த்தருக்காக இழந்து அந்த நகரத்துக்கு காத்திருந்தார்கள். அவர்கள் மரித்தார்கள். ஆனால் நீங்களும் நானும் மரிக்கிறவர்கள் அல்ல, எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள். அவர்கள் நகரத்துக்கு காத்திருக்கிறார்கள், நாம் பரலோகத்துக்கு காத்திருக்கிறோம். அப்படின்னா உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கணும்? பொதுவா கொஞ்ச நாளா நான் சொல்றது ஒரு முப்பது வருஷமா இந்த உபதேசத்திலிருந்து சபை போயிருச்சு. பரலோகத்தினுடைய ஆசையை விட்டு சபை போயிருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். படிப்பு, வேலை, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எங்களுக்கு சொன்னது, எங்கள் தாத்தா அவங்களாம் சொன்னது, படிப்பு வேலை எதுக்காகனா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஆமா தானே? நல்ல வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு படிப்பு, அதன் மூலமாக ஒரு வேலை, கை நிறைய சம்பளம். பார்த்தீங்கன்னா காலைல ஒன்பது மணிக்கு வேலைக்கு போவாங்க, அஞ்சாறு மணிக்கு வந்துருவாங்க, ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவாங்க, இருக்கிறதுல ஃபேமிலியை நடத்துவாங்க, எந்த விதமான டென்ஷனும் இருக்காது, அழகா ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க, குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் போயிடுவாங்க. இப்போ பாருங்க, இப்போ வேலை சம்பளம் ரெண்டும் எதுக்காக அப்படின்னு கேட்டா குடும்பமே இல்லை. குடும்பத்தை விட்டுட்டு வேலை, குடும்பத்தை விட்டுட்டு சம்பாத்தியம். கணவன் காலைக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வராரு, மனைவி சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு காலையில் வராங்க. யாராவது ஒருத்தர் தான் வீட்டில் இருக்கிறாங்க. பிள்ளைகளை நீங்க பார்த்துங்க காலையில, நைட்ல நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பேரும் போனா தான் கட்டுப்படி ஆகும். ரெண்டு பேரும் போனா தான் குடும்பம் நடக்கும். எப்படி நடக்கும்? இப்போ இவங்களுக்கு இவங்களுடைய இவங்களுடைய குடும்பம் என்பது என்ன? வீடு. இவங்க குடும்பம் என்பது என்ன? காரு. இவங்க குடும்பம் என்பது என்ன? வெளிநாடு. இவங்க குடும்பம் என்பது என்ன? ஊருக்கு வெளியே லேண்டு. இவங்க குடும்பம் என்பது என்ன? நகை. ஆனா நம்ம குடும்பம் என்பது என்ன? நமக்கு சொல்லி கொடுத்தது ஃபேமிலி, கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள், இதான் குடும்பம். இதுக்கு தேவையானது தான் நாம சம்பாரிச்சோம். இப்ப சம்பாதிக்கிறதுக்காக குடும்பம் போயிருச்சு.
கணவர் வெளிநாட்டில் பத்து வருஷமா இருக்காரு. ஒரு கணவர் வந்து வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே போயிட்டார் வேலைக்கு, வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சு. அஞ்சு வருஷமா வரவே இல்லை. அப்பெல்லாம் நான் சொல்றது நைன்டீன் நைன்டிஸ். அவருக்கு செல்போன்லாம் அப்போ கிடையாது. அஞ்சு வருஷம் வரவே இல்லை. இது நடந்த சம்பவம், அவர் எங்கிட்ட சொன்னது. அஞ்சு வருஷம் கழிச்சு போயிருக்காரு வீட்டுக்கு. போனா போய் நின்றுருக்காரு. கதவை தட்டிட்டு பெல் அடிச்சு திறந்த உடனே அந்த குழந்தை வச்சுச்சான், அஞ்சு வயசு அந்த குழந்தைக்கு. ஓடி வந்துட்டு வாசலை பார்த்துட்டு சவுண்டாக கத்துச்சான், அம்மா யாரோ ஒரு அங்கிள் வந்திருக்கிறாருன்னு சொல்லிச்சான். அந்த தகப்பனுடைய இருதயம் உடஞ்சே போச்சான். அவர் நினைச்சாராம் பிள்ளை ஓடி வந்து அப்பான்னு ஓடி வருவோன்னு. இப்போ வீடு கட்டிட்டார் அஞ்சு வருஷத்துல, நகையெல்லாம் வாங்கிட்டாரு, பணம்லாம் வந்துருச்சு. அவருக்கு ஒரு மாசம் தான் லீவ், திருப்பி போகணும். ஆனால் அந்த ஒரு மாசமும் பிள்ளை அவர்கிட்ட வரவே இல்லையா. யாரோ ஒரு அந்நியர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அம்மாவும் சொல்றாங்களாம் அப்பா கிட்ட போ, அப்பா கிட்ட போன்னு. போவே மாட்டேன் தான். கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல என்கிட்ட வந்து சொன்னார், என் பிள்ளை என்னை பார்த்து மாமான்னு சொல்லிருச்சு, இவ்வளவு சம்பாரிச்சு என்ன சார் பிரயோஜனம்? அதை விட கேவலமாய் இன்னைக்கு குடும்பங்கள் நடக்கிறது. அதை விட கேவலம் இன்னைக்கு குடும்பம். பிள்ளைக்கு அவைலபிலிட்டி அம்மா இல்ல, பிள்ளையோட அவைலபிலிட்டிக்கு அப்பா இல்ல. பாருங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடு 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 ஓடு. அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம், எனக்கு ரெண்டு லட்சம் சம்பளம். இதுதான் குடும்பம்னு கடைசி இருபது வருஷத்துல பிசாசு உங்க மண்டையில ஏத்திட்டான். ஏத்தி இன்னைக்கு குடும்பம் இல்ல, அன்பு இல்ல, பாசம் இல்ல. அன்னைக்கு வீட்டுல தாத்தா பாட்டின்னு ஒருத்தர் இருப்பாங்க, பிள்ளைகள் அவங்க கிட்ட போவாங்க, நைட்ல பெட் டைம் ஸ்டோரி சொல்லுவாங்க, நோவா கதையில ஆரம்பிச்சு கடைசியா எல்லா கதையும் சொல்லுவாங்க பைபிள்ல. இப்போ தாத்தா பாட்டியை நீங்க வந்த உடனே ஓல்டேஜ் ஹோம்க்கு அமுச்சு விட்டுறீங்க, யாரையும் வீட்டில் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. பிள்ளைக்கு பெட் டைம் ஸ்டோரிக்கு பதிலாக கையில வீடியோ கேம்ஸ் கொடுத்துறீங்க. இன்னைக்கு எப்படி குடும்பம் நடக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை மாறிடுச்சு. ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களுடைய உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்காக தான் கர்த்தர் ஃபேமிலி கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இப்போ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஸ்பிரிச்சுவல் லைஃப் போயிருச்சு. இன்னைக்கு நாம அந்த பரிசுத்தவான்களை பூர்ணப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறோமா? இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக உட்கார முடியுதா? அரை மணி நேரம் ஜெபத்துல உட்கார முடியல, தூக்கம் வருது. அரை மணி நேரம் பைபிள் வாசிக்க முடியல, தூக்கம் வருது. சர்ச்சில் உட்கார்ந்து இருபது நிமிஷம் செய்தி கேட்க முடியல, தூக்கம் வருது. என்ன சொல்றாங்க சர்ச்சில்? இருபது நிமிஷத்துக்கு மேல கொடுத்தா ஜனங்க கேட்க மாட்டாங்க. ஆயர்கள் பேச ரெடி, கேட்க நீங்க ரெடி இல்ல. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல ஐயோ ஆயர் ரொம்ப நேரம் போர் அடிச்சுட்டார், பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா உட்காந்து யூடியூப்ல தக்காளி குழம்பு வைப்பது எப்படின்னு அரை மணி நேரம் போறோம் உட்காந்து கேட்கறியா? யூடியூப்ல யார் எந்த தொகுதி வேட்பாளர்னு உட்காந்து ஒரு மணி நேரம் கேட்கறீங்க நியூஸ். உட்காந்து ஒரு மணி நேரம் நியூஸ் கேட்க முடியுது, மூணு மணி நேரம் ஐபிஎல் பார்க்க முடியுது, ஒரு மணி நேரம் டபிள்யூ டபிள்யூ எஃப் பார்க்க முடியுது. ஆனா செய்தி இருபது நிமிஷத்துக்கு மேல போனா உட்காந்து கேட்க முடியல. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் சர்ச்சில், எனக்கு புரியாத புதிர் என்ன தெரியுமா? வீட்டில் நல்லா குளிச்சு கிளம்பி ரெடியாகி பவுடர் போட்டு பக்காவா வந்து உட்காந்து தூங்குறிய. முகம் கழுவுனா தூக்கம் வராதுன்னு தானே சொல்லுவாங்க பொதுவா. குளிச்சு பவுடர் போட்டு வந்து அப்படியே உட்காந்துருக்கியா. சில சிலர்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, இருக்கா போயிடுச்சான்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகமாவே இருக்கு. தலையும் ஆட மாட்டேங்குது, ஒன்றும் ஆட மாட்டேங்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய் திறந்ததே தெரியல, அப்படி உட்காந்துருக்கு. உங்களை எழுப்புறதுக்கு வேற நாங்கள் ஒரு அலாரம் வச்சிருக்கோம் கடைசியா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த அலாரத்துக்கு யாராத்தாலும் ஏஞ்சிருவாங்க. என் ஆத்துமாவே என்னன்னா முடிஞ்சிருச்சா? அதை விட பெரிய ஆச்சரியம், திரும்பி பிரிஸ்கா வீட்டுக்கு போறியா. நல்லா பிரிஸ்கா வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு நல்லா பிரிஸ்கா வீட்டுக்கு போறியா. எப்படி முடியுதுன்னு எனக்கு புரியல. யோசிச்சு பாருங்க, இருபது நிமிஷத்துக்கு மேல செய்தி பேசினா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. எப்படி எப்படி கேட்க முடியும்? Twenty five minutes five minutes எக்ஸ்ட்ராவா பேசிட்டாரு இன்னைக்கு. எப்பா எவ்வளோ நேரம் பேசுறாரு. ஆனா போன் எடுத்தா காலையில அம்மா கிட்டையும் அக்கா கிட்டையும் வெண்டைக்காய் குழம்பு வச்ச கதையை ஒரு மணி நேரம் பேச முடியுது. போன் சூடாகி காது சூடாகி கடைசியில் அந்த போனே சொல்லுது, எனக்கு உயிர் போகுது வெயின்னு சொல்லுது, பேட்டரி சார்ஜ் முடிவடைய போகிறது. ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து செய்தி கேட்க முடியல, ஒரு அரை மணி நேரம் பைபிள் வாசிக்க முடியல, ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ண முடியல. குடும்ப ஜெபத்துல ஜெபம் ஆரம்பிச்சு பாட்டு பாடணும்னே தலை தொங்கிடுது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆத்துலலாம் கொக்கு இப்படி நிற்கும், அதே மாதிரி உட்காந்துருக்கீங்க குடும்ப ஜெபத்துல. அப்புறம் ஆசை மட்டும் இருக்கு, அவர்கள் நம்மை இல்லாமல் பூர்ணராகாதபடி. நன்றாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஈவு மிக முக்கியமானது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் பரலோகத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவர்கள் மரித்தார்கள், நாம் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். யாருக்கும் கிடைக்காத பெரிய ஸ்லாக்கியம். நீங்கள் நானும் எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நேராக பரலோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க இந்த ராங் ப்ராமிசஸ் அல்லது ராங் கன்ஃபர்மேஷன் அல்லது பொய்யான வாக்குறுதி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்பிராதிய. சர்ச்சில் மெம்பரா இருந்து தசமா காணி கொடுத்தா பரலோகத்துக்கு போயிடலான்னு தயவு செஞ்சு நம்பிராதிய. உங்கள் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை தான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். This is right time. இயேசு வருகிற காலம். இப்போ நம்மை சரிப்படுத்தி கொண்டோமானால், ஒருவேளை உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், அதை மட்டும் சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். கவனி, என்ன சந்தேகம் இருக்கும் அப்படின்னா, சரி நாங்கள் சர்ச்சுக்கு வரோம், நாங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கிறோம் சர்ச்சுக்கு, ஆனால் பாவம்னு சொல்றது எங்ககிட்ட இல்லை, நாங்கள் குடிக்க மாட்டோம். பொதுவாகவே நம்முடைய தாய் தகப்பன்மார், நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் இந்த மாதிரி ப்ரோடஸ்டன்ஸ்ல இருந்தவங்க குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு குணம் கிடையாது. இப்போ இருக்கிறது தான் சீரழிஞ்சு போய் கிடக்குது. அப்பெல்லாம் நார்மலாகவே குடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்குலாம் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஒரு இதை கேள்விப்பட்டேன், கவர்மெண்ட்ல அப்போ பிரிட்டிஷ் பீரியடுக்கு அப்புறம், சுதந்திரத்துக்கு அப்புறம் very important department secret agents அரசாங்கத்தில் அல்லது பணத்தை கையாளக்கூடிய டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அதில் முதன்மையான இடத்துல கிறிஸ்தவங்களை தான் வைப்பாங்களாம் அந்த காலத்தில். என்ன ரீசன் கேட்டால், பேசிக்காவே அவங்க நல்லவங்க, திருட மாட்டாங்க, லஞ்சம் வாங்க மாட்டாங்க, அவங்க ஆசையுடையவங்களா இருக்க மாட்டாங்க. எங்கள் தாத்தாலாம் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணும்போது கவர்மெண்ட் வாகனத்தை கூட யூஸ் பண்ண மாட்டார். மயிலாப்பூர்ல இருந்து இதுக்கு நடந்தே போவார், கச்சேரி ரோடுல இருந்து அவர் மயிலாப்பூர் காலனி வரைக்கும் நடந்தே போவார். எந்த இது எடுக்க மாட்டார், கவர்மெண்ட் யூஸ் பண்ண மாட்டார். யாராவது ஆஃபீஸ்ல இருந்து சந்திக்க வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்வார், வீட்டுக்குள்ள வரக்கூடாது பார். எதா இருந்தாலும் ஆஃபீஸ்ல வந்து பாருங்க பாரு. பேசிக்காவே அவங்க நீதிமான்களா இருந்தாங்க. இப்பதான் எங்கேருந்து கத்துக்குச்சுங்கன்னே தெரியல. கிறிஸ்துமஸ்க்கு குடிச்சிட்டு வந்து உள்ள உட்காருது, நியூ இயருக்கு குடிச்சிட்டு வந்து உட்காந்துருது. இதெல்லாம் எப்படி பரலோகத்துக்கு போகனே தெரியல. நான் உங்க சர்ச்சை சொல்லல, நீங்க தங்கம், நான் பேசுறது எல்லாமே வேலூருக்கு வெளியே, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க போறியா? ஒருவேளை உங்க சர்ச்சில் யாராவது உட்காந்தா நீங்க தான். சபைக்குள்ள குடிச்சிட்டு வரான், சபைக்குள்ள உட்காந்து கேட்டா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு நாள் தான், மற்ற நாள்னா இவர் பரிசுத்தவான். இவர் அன்னைக்கெல்லாம் கிறிஸ்தவங்க குடிக்கவே மாட்டாங்க, சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. அதை விட முக்கியம் ரேடியோ. அப்புறம் டிவி கிடையாது, ரேடியோல சினிமா பாட்டு கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு குரூப் குடும்பமே உட்காந்து சூப்பர் சிங்கர் பாடுது கிறிஸ்தவ வீட்டில். இவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பாவம் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நாங்க குடிக்கல, சிகரெட் பிடிக்கல, சர்ச்சுக்கு போறோம், மற்றபடி எங்களுக்கு என்ன? நீங்கள் சன்மார்க்கர், நீதிமான் கிடையாது. சன்மார்க்கர் வேறு, நீதிமான் வேறு. யார் சன்மார்க்கர்? நம்மளை போல உலகத்தாரும் இருக்கிறாங்கல்ல. எத்தனை பேர் குடிக்காதவங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் சிகரெட் குடிக்காதவங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் லஞ்சம் வாங்காதவங்க இருக்கிறாங்க? உலகத்தார், இயேசுவை அறியாதவங்களை சொல்றேன். எத்தனை பேர் உண்மையும் உத்தமமானவங்க இருக்கிறாங்க? அவங்க எல்லாரும் சன்மார்க்கர். நாம் நீதிமான்கள். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான்கள். சன்மார்க்கருக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்களும் நானும் நல்லவர்களாக இருப்பதற்கு அல்ல, தேவ மனிதர்களாக இருப்பதற்கு அழைக்கப்பட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன, லஞ்சம் வாங்காம ஒரு ஆள் இருந்தா அவர் நல்லவர். ஆமா தானே? ஆமா இல்லைங்களா? அவர் நல்லவர் இல்லை, நார்மல் பர்சன். ஏன்னா லஞ்சம் வாங்காம இருக்கிறது நார்மல். நம்ம ஏன் லஞ்சம் வாங்காதவரை நல்லவர்னு சொல்றோம் தெரியுமா? எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டதுனால இவர் லஞ்சம் வாங்காதவர் நல்லவர். லஞ்சம் வாங்காம இருப்பது நல்லவர் அல்ல, நார்மல். எல்லா மனுஷனும் லஞ்சம் வாங்காம தான் இருக்கணும். வாங்குறவன் கெட்டவன், மிச்சம் எல்லாருமே நல்லவன் தான். இங்க நாம ஏன் லஞ்சம் வாங்காதவரை நல்லவருங்கிறோம்? எல்லாரும் கெட்டவன் ஆயிட்டதுனால நம்ம நல்லவன் ஆயிட்டோம். நாம லஞ்சம் வாங்காத மட்டும் இல்ல, நாம் வெறும் சன்மார்க்கர் அல்ல, நீதிமான்கள். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்கள், சிந்தனையிலேயே தேவனை தரித்தவர்கள், தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்கள். நான் எந்த பாவமும் செய்யல, ஆனா சன்மார்க்கரா இருக்கிறேன், நீதிமானா இல்ல. நீதிமான் யார் தெரியுமா? பணத்தை வச்சுக்கிட்டு உண்மையா இருக்கிறவன் நீதிமான் அல்ல. பணத்தை வச்சுக்கிட்டு அது மேல ஆசை இல்லாம தேவன் மேல அந்நியரும் பரதேசியும் என்று அறிக்கை விட்டு இருக்கிறானே, அவன் தான் நீதிமான். இன்னைக்கு என்ன இருக்கு? என் குடும்பம், நான் சம்பாரிச்சேன், நான் வச்சுக்கிட்டேன், யாருக்கும் தரமாட்டேன், நான் என்ன என்னோட தானே வச்சுக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தவானை பார்த்து சொல்றாரு, எல்லாத்தையும் உண்மையா வச்சிருக்கிற அந்த பணக்காரனை பார்த்து சொல்றாரு, எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றி வா. அவன் தான் நீதிமான். இன்னைக்கு நம்மளால இதை விட முடியலையே, விட்டு கொடுக்க முடியலையே, சில காரியங்களை விட முடியலையே. ஐம்பது புடவை இருக்குது, மருமக ஒரு புடவை ஆசையா கேட்டா கொடுக்க வருதா? தோணுதா? ஒரு வேலைக்காரமாக ஒரு புடவை கொடுக்க தோணுதா? தோணாது. அந்த புடவை கிழிஞ்சிருச்சுன்னா கரி துணியா தான் மாறுமே ஒழிய யாருக்கிட்டையும் போகாது. அது கரித்துணியா மாறும். கரித்துணியா மாறினதுக்கு பிறகு மிதியடியாய் மாறும். மிதியடியாய் மாறின பிறகு வீட்டில் எதையாவது துடைப்பதற்கு ஓரமாக இருக்கும். ஆனாலும் அது யாருக்கும் போகாது. எத்தனை இருந்தாலும் யாருக்கும் கொடுக்குற எண்ணம் வராது. ஒரு காலத்துல மிச்சம் இருந்தா சாப்பிட்றதுக்கு கொண்டு போய் வெளியே கொடுத்துருவாங்க. இப்ப ஃப்ரிட்ஜை வாங்கி மொத்தம் உள்ள போட்டாச்சு. யாருக்கும் கொடுக்குற ஒரு வாரமானாலும் கெட்டு போய் தூக்கி வெளியே தான் போடுறீங்களே ஒழிய யாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வர மாட்டேங்குது.
ஆனால் நீங்கள் பாவம் செய்யலையே, சன்மார்க்கர். யாருடைய பொருளையும் நீங்க எடுக்காம இருந்தீங்கன்னா நீங்க சன்மார்க்கர், நார்மல். ஆனா உங்க பொருளை இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க பாருங்க, நீங்க தான் நீதிமான். இதான் பைபிள் சொல்லுது. இன்னைக்கு பொருளாசை உச்சத்துல இருக்கு, பணத்தாசை உச்சத்துல இருக்கு, திருடல, ஆனா கொடுக்குற எண்ணம் இல்லை, அவ்வளவுதான். இதான் டிஃபரன்ஸ். ஆபிரகாம்கிட்ட எப்படி இருந்துச்சான் தெரியுமா? எல்லாம் கிடக்கு, இது என்னத்தை வச்சுட்டு என்ன செய்ய, இது எதுவும் பரலோகத்துக்கு போக உதவாது, நான் அந்நியரும் பரதேசியும், இதை விட்டு தள்ளு. அந்த எண்ணம் ஈசாக்குக்கு இருந்துச்சு, அந்த எண்ணம் யாக்கோபுக்கு இருந்துச்சு. அதனால தான் அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா? நமக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா? நான் எனது, என் குடும்பம், என் பிள்ளை, என் பேரன், எந்து நான் செத்த பிறகு என் பிள்ளைகளுக்கு, பிள்ளைங்க செத்த பிறகு பேர பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைங்க செத்த பிறகு அவங்க பிள்ளைகளுக்கு, இப்படி யாருக்கும் கொடுக்குற எண்ணம் கிடையாது. அது மேல அப்படி ஒரு வெறி வைராக்கியம். ஆனா நான் குடிக்க மாட்டேன், நான் சம்பாரிச்சது, நான் ஏன் ஒருத்தர் கொடுக்கணும்? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் கொடுத்தேன். உங்களை மாதிரி படிச்சு உங்களை மாதிரி அறிவாளி இருந்தோம் வேலை கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க? நம்மளை மாதிரி வேலை கிடைச்சி சம்பாரிச்சோம், அதை வீட்டுக்கு சேர்க்க முடியாம ஹாஸ்பிட்டல்லையும் கோர்ட்லையும் எத்தனை பேர் கொடுத்துட்டு இருக்காங்க? எத்தனை பேர் வேலை பார்த்து கையில சம்பளம் வராம இருக்குது? எத்தனை பேர் ரிட்டையர் ஆகி பென்ஷன் கவர்மெண்ட்ல இருந்து வராமே இருக்குது எத்தனை வருஷம்? ஆனா உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் எல்லாத்தையும் கிடைக்க வச்சிருக்கிறாருல்ல, அது கர்த்தர் நமக்கு கொடுத்தது. அதுல இருந்து ஏன் ஏழைகளுக்கு கொடுக்க தோண மாட்டேங்குது? கண்ணுக்கு எதிரில் ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு தெரியுது, அவனை பார்த்து சொல்வாங்க, ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் கிருபை செய்வார். ஆண்டவர் நாளைக்கு நீங்க போகும்போது சொல்லுவார், ஆண்டவரே ஜெபம் பண்ணுவோம். நீங்கள் எப்படி அளக்கிறீர்களோ அந்த அளவின்படிதான் உங்களுக்கும் அளக்கப்படும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கிறார், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய நீதியை பார்க்கிலும் நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும். பரிசேயர் நீதியை பார்க்கிலும் நம்ம நீதி மேலானதாக இருக்க வேண்டும். நியாய பிரமாணத்தை விட நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆபிரகாமிலிருந்து இருக்கிற அத்தனை பேரை விட ஆண்டவர் அதிகமான நீதியை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். திருப்பி திருப்பி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வருவார், அவங்க நீதி இல்லை, அவங்க நீதி பத்தாது, அவங்க நீதி குறைவும்பாரு. நம்ம ஆண்டவர் இன்னும் அதிகம் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் இன்னும் எந்த விதத்துல உங்களை திருப்திப்படுத்த வேண்டியிருக்குது, நான் இன்னும் எந்த விதத்துல உங்களுக்கு தூரமா இருக்கிறேன், நான் இன்னும் எந்த விதத்துல நீங்க விரும்புகிறபடி இல்லை, இன்னும் என்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்ல வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.